எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய வாழ்த்து செய்தியும் கிடைத்திருக்கிறது. இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் வன்முறையற்ற அர்த்தமுள்ள வாழ்க்கை முறைக்காக இணைந்து கொள்வோம், ஹஜ் வாழ்த்து செய்தியில் எதிர்க்கட்சி தலைவர் என்பதாக வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. உலகம் முழுவதும் வாழும் இஸ்லாமியர்கள் ஹஜ் பெருநாளை கொண்டாடும் இந்த தருணத்தில் இலங்கையில் வாழும் அனைத்து இஸ்லாமியர்களுக்கும் எனது நல்வாழ்த்துக்களை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். வன்முறையற்ற அர்த்தமுள்ள வாழ்க்கை முறைக்காக நாம் இந்த பண்டிகையில் இணைந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கின்றார். இந்த தருணத்தில் ஹஜ் பெருநாளில் உண்மையான அர்த்தத்தை ஆழமாக புரிந்து கொள்வது மிக முக்கியமானது. புனித ஹஜ் யாத்திரையானது இஸ்லாத்தின் வழிகாட்டுதலின்படி நிறைவேற்றப்படும் ஒரு கடமையாகும். ஒவ்வொரு இஸ்லாமியரும் கட்டாயமாக நிறைவேற்ற வேண்டிய 5 கடமைகளை இஸ்லாம் மார்க்கம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. கலிமா, அதாவது இறை நம்பிக்கை, ஐவேள தொழுகை, நோன்பு, சகாத் எனப்படும் தர்மவரி அதை செலுத்துதல் மற்றும் புனித ஹஜ் பயணம் ஆகியவையாகும். இஸ்லாத்தின் இந்த 5 கடமைகளும் ஒருவரின் வாழ்க்கையில் கட்டியெழுப்பப்பட வேண்டிய பல்வேறு நற்குணங்களுக்கு வழிகாட்டுதலாகும். அமைதி, சகவாழ்வு, சகோதரத்துவம், தியாகம் மற்றும் ஆன்மீக நல்லொழுக்கம் வளர்ச்சி இவற்றில் முக்கியமானவையாகும். தற்போதைய உலகம் எதிர்கொண்டுள்ள சவால்களுக்கு மத்தியில் சமூகத்தில் கட்டியெழுப்பட வேண்டிய அத்தோடு மேற்கொள்ள வேண்டிய நல்ல வாழ்க்கை நெறிமுறைகளுக்கு இஸ்லாத்தின் இந்த வழிகாட்டுதல்கள் ஒரு முக்கியமான முன்வையாக இருக்கிறது என்பதாகவும் நேற்று தினம் எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் இன்றைய இந்த ஹஜ் பெருநாளுக்கான வெளியிட்டிருக்கின்ற வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே எங்களுடைய அன்பான இஸ்லாமிய உறவுகளுக்கு, சகோதரர்களுக்கு நாங்கள் எங்கள் அன்பு